உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது. உன்னை போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது. ஊமை ஜனங்களாக இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச, ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய இது சாய குடை சாய கோலோச்சுவது போதுமடா சாமி என்று விட்டு ஓட இந்த ஊமை ஜனங்களுக்கு தைரியம் வர அவர்கள் பேச போகிறாங்க. இந்த நாடு பார்க்க போகுது, இந்த நாடு தாங்காது. ஏன் உங்கள் அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம் பத்து புள்ளி அஞ்சு. இது எங்கள் நாடு, எங்கள் பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்கள் மண். உனக்கு இங்கே என்ன வேலை? உனக்கு இங்கே என்ன வேலை? உனக்கு இங்கே என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது. உன்னை போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமாக இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்கள் முதலமைச்சர்? ஆக ஏதோ நடக்க போகுது, நடத்தி காட்ட போகிறோம். அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது.